ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு A Will Eternal அனிமோட முப்பதாவது பாட்டை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி எபிசோடு எல்லாம் பக்கம் இருந்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு கதை தெளிவாக புரிய வரும். சரி, வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காம வாங்க நம்ம எபிசோடுக்குள்ளார போயிடலாம்.
அவனுங்க மூணு பேரும் ஒன்றுத்துக்கு உதவ மாட்டானுங்க, வேஸ்ட்டு. அவனுங்களை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இவளுடைய கதையை நானே முடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவகிட்ட இருக்கக்கூடிய கிறிஸ்டலை பயன்படுத்தி ஒரு வாய்டை ஓப்பன் பண்ணி அந்த இடத்துல நம்ம ஹீரோயினையும் ட்ராப் பண்ணி உன்னால் இப்போ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவளுடைய பவரை பயன்படுத்தி போட்டு அடித்து நவுத்திக்கிட்டு இருக்கவும் இதை எப்படி இவ பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையேன்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே அவளுடைய சோடை உடைச்சிக்கிட்டு வர அவளுடைய ஃபுல் பவரை பயன்படுத்தி அந்த வாய்டை உடைச்சி தள்ளிடுறா.
நம் அவ அவ
இவ எப்படியோ என்னுடைய வாய்டை ஓப்பன் பண்ணிட்டான், ஆனால் என்னுடைய இந்த ட்ரெஷர்ல இருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாது.
என் இது
இதெல்லாம் உனக்கு எங்க இருந்து கிடைச்சிச்சு? இது எல்லாம் ரூல்ஸ்க்கு அகேன்ஸ்டானது, ரூல்ஸ் ஆகுது மயிராகுது, அதை பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லைன்னு சொல்லிட்டு அவளும் அங்கிருந்து ஓடி போக நம்ம ஹீரோவோ அந்த இடத்துக்கு வந்துட்டு தன்னம்பிக்கையை விட்டுறாத, கண்டிப்பா நீ தான் பிளட் மாஸ்டர் ஆவன்னு சொல்லிட்டு இருக்க. இல்லை இதுக்கப்புறம் என்னால் எதுவும் செய்ய முடியாது, என்னால் இந்த பேரியர்ல இருந்து வெளியில வர முடியாதுன்னு சொல்லிட்டு அவளுடைய ஃபுல் பவரை கொடுத்து அவகிட்ட இருந்த பிளட் மாஸ்டர் டோக்கனை நம்ம ஹீரோ கிட்ட கொடுத்துட்டு சீக்கிரமா இங்கிருந்து போ, அவ ஆல்ரெடி முன்னாடி போயிட்டா, நீ எப்படியாச்சும் போயிட்டு அந்த பிளட் மாஸ்டரோடைய பொசிஷனை அப்டைன் பண்ண, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
சி
நம்ம ஹீரோவும் வேற வழி இல்லாம அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தா அந்த இடம் ஃபுல்லா ஒரே நரம்பு மண்டலமா இருக்கு. இது என்னடா இப்படி இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோக்கோ வா மகனே வா, இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வான்னு யாரோ கூப்பிட்ற மாதிரி கேட்கவும் நம்ம ஹீரோவோ சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப நம்ம ஹீரோயின் அந்த இடத்துக்கு வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் பவருங்களை பயன்படுத்தி நம்ம ஹீரோவை தடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்க ரெண்டு பேருக்கு நடுவில் அப்படியே சண்டை நடந்துக்கிட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கவும் நம்ம ஹீரோவும் விட்டு கொடுக்காம துரத்திக்கிட்டே போக என்ன இவன் இவ்வளோ வேகம் வந்துகிட்டு இருக்கான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்பவே நம்ம ஹீரோ அந்த கிறிஸ்டல் ஹார்ட் இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துறான்.
வா அவளுடைய நம்
இதுதான் அந்த இடமா, ஒரு வழியா நான் வந்து சேர்ந்துட்டேன்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் டக்குன்னு அவகிட்ட இருக்கக்கூடிய கிறிஸ்டலை பயன்படுத்தி அந்த பவரை அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கவும் நம்ம ஹீரோயினோடைய
நம்
சுய நினைவுக்கு வந்துட்டு திரும்ப சுய நினைவை இழந்துட்டு நம்ம ஹீரோவை எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அந்த ஃப்ளையிங் டெக்னிக்கை பார்க்குற நம்ம ஹீரோக்கும் அது ஹீரோயினுடைய டெக்னிக்கு தான்ன்றது தெரிய வந்துடுது.
நம்ம
அதனால் நம்ம ஹீரோயினை அடிக்காமல் அந்த சோடா அவனுடைய கையாலே பிடிச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கவும் ஒன்னால் என்ன தடுத்து நிறுத்த முடியாதுடா, உன்னுடைய கதையை முடிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோடைய கதையை முடிக்கலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோ விட்டு கொடுக்காம அவனுடைய சோடா பயன்படுத்தி அடிச்சுக்கிட்டு இருந்துட்டு அந்த ஆட்டை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கவும் அந்த கிறிஸ்டலோ நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் லேடின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்க அப்படியே அவளுடைய பவரை பயன்படுத்தி அடிக்க வர நம்ம ஹீரோ வேகமாக போயிட்டு ரோட் கிராசிங் டெக்னிக் மூலயமா அடிக்கலான்னு ட்ரை பண்ண அவள் ஜஸ்ட் மிஸ்டரில் தப்பிக்க அவளுடைய மாஸ்க் உடைஞ்சு சுயநினைவுக்கு வரவும் நம்ம ஹீரோயின் தான்றத தெரிய வரவும் நம்ம ஹீரோ டக்குன்னு அவனுடைய கையை உடைச்சிக்கிறான்.
நம் அந்த த்ரோட் நம்
இருந்தாலும் அவளுடைய பவரை அவளால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நம்ம ஹீரோவுடைய ஆட்டிலே வந்து அடிக்கவும் சிவியராக டேமேஜ் ஆகிடுது.
நம்
வைசோ சேனல்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை வந்து நம்ம ஹீரோவை பிடிச்சிக்கிட்டு கல்லு மேலே சாய வச்சுட்டு நீ என் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி பல டைம் உணர்வுகள் வந்திருக்கு, ஆனால் நீ ஏன் இவனுடைய உருவத்தில் இருக்க? ஏன்னா என்னுடைய ஐடென்டிட்டி தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் மாஸ்க் போட்டிருக்கேன். அதனால தான் அன்பே என்னால் என்னுடைய உண்மையான ஃபார்மை காட்ட முடியல.
என்
இருந்தாலும் பரவாயில்ல, கடைசியாவோ நான் உன்னை பார்த்துட்டேன்ல, அதுவே எனக்கு போதும்.
இல்லை
இல்லை நான் உன்னை சாக விட மாட்டேன் பைசோச்சன், கண்டிப்பாக நான் உன்னை காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோ நம்ம ஹீரோவை காப்பாற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அந்த கிறிஸ்டலோ லேடி ஆல்ரெடி நம்மளுக்கு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
எங்
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எனர்ஜியும் ட்ரைன் ஆயிடுச்சு. நீங்கள் மாஸ்டரோடைய ஆர்டரை மீறி பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு அதோடைய தண்டரை யூஸ் பண்ணி அடிக்கலான்னு போக நம்ம ஹீரோயின் தடுத்து நிறுத்திடுறா.
இரு
இருந்தாலும் விட்டு கொடுக்காம அந்த கிறிஸ்டல் நம்ம ஹீரோவுடைய கதையை முடிக்கலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோயினை அதை கையாலேயே நசுக்கி உடைச்சி தள்ளிட்டு பைசோச்சன் கவலைப்படாத, கண்டிப்பாக நான் உன்னை காப்பாற்றியே தீருவேன்னு சொல்லிட்டு அவளுடைய உண்மையான உருவத்துக்கு மாறிட்டு அவளுடைய லோட்டஸ்ல இருந்து பண்ணி வச்சிருந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி எல்லாத்தையும் நம்ம ஹீரோவுக்கு கொடுத்துக்கிட்டு அவனுடைய ஹார்ட்டை சரி பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோவை கண் முழிச்சிட்டு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, வேணாம், என்னை ஹீல் பண்ணாத, என்னை விட்டுரு, இதால உனக்கு தான் பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே நம்ம ஹீரோவுடைய பிளட்டு போய் அந்த கிறிஸ்டல்ல படம் அதிலிருந்து நிறைய சக்தி எல்லாம் வந்து நம்ம ஹீரோவுடைய உடம்புக்குள்ளார போயிட்டு அவனுடைய உடம்பே பல மடங்கு ஸ்ட்ரென்த் அதிகமாயிடுது.
கேதர் எதுக்காக அவன்
என்ன அன்பேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவா கை கொடுக்கலான்னு கிட்ட வர ஒரு வாய்டு ஓப்பன் ஆகி அவனை உள்ளார இழுத்துக்கிட்டு போக ஆரம்பிச்சிருது.
திடீர்னு
எனக்காக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த, கண்டிப்பா வெயிட் பண்ணு, நான் திரும்ப வருவேன்னு சொல்லிட்டு கையை கொடுத்ததும் வாய்டுக்குள்ளார இழுத்துக்கிட்டு போயிடுது.
கண்டிப்பா அந்த
நம்ம ஹீரோயினுக்கும் அப்படியே நம்ம ஹீரோ கூட இருந்த எல்லா பழைய நினைவுகளும் வந்து போயிட்டு இருக்க திடீர்னு மாஸ்க் பொண்ணோடைய உடம்புல இருந்து அவ பிரிஞ்சு தனியா போற மாதிரி காட்டுறாங்க.
நம்ம
உண்மையிலேயே நம்ம ஹீரோயின் எதனா டெக்னிக்கை பயன்படுத்தினால என்ன ஏதுன்னு பார்க்கலாம்.
போக போக
இப்போ ஸ்டோரியை கண்டினியூ பண்ணுவோம். நம்ம ஹீரோவோ ஆன்சிஸ்டரோடைய மெயினான இடத்துக்கு வரவ அப்பதான் அவனுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
அந்த
நான் உயிரோட வாழ்ந்தாகணும், அவளை ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணுன்றது பார்த்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல ஒரு வாய்டு ஓப்பன் ஆக இந்த பக்கம் பார்த்தா இந்த இடத்துல இருக்கிற டிசபிளுங்களுடைய எனர்ஜி எல்லாம் அந்த வாய்டுக்குள்ளார போய்கிட்டு இருக்கவும் நம்ம பயபுள்ளியோ வெளியில வந்துட்டு என்ன நான் இன்னும் உயிரோட தான் இருக்கனா, நான் இறந்து போகலையான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க.
யோசிச்சு பிளட் சாங்கியூன்
சரி இந்த போட்டியில யாரா ஜெயிச்சாங்க, என்னடா ஆயிடுச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க இந்த போட்டியில வெற்றி பெற்றதான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயினும் வெளியில வந்தாரா.
என்ன
என்ன தம்பி நீ உயிரோட தான் இருக்கியா, இவ்வளோ வெளியில வந்துட்டா அப்படின்னா என்னுடைய மக தான் இதில் ஜெயிச்சிருப்பான்னு நம்ம ஊவோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க அவளுடைய பொண்ணு வெளியில வரவும் நம்ம ஊ போயிட்டு கரெக்டாக கேட்ச் பண்ணிடுறாரு.
என்ன அவளோடைய
என்ன இங்க இருக்கக்கூடிய மெயின் டிசபிளுங்க எல்லாருமே வெளியில வந்துட்டாங்க, அப்ப இதில் யார் தான் ஜெயிச்சாங்க, ஒருவேளை அவன் தான் மாஸ்டர் ஆயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல பெரிய எனர்ஜி எல்லாம் வெளியில வந்து நம்ம ஹீரோவுடைய உருவம் தெரிய வந்துருது.
பிளட் எதுக்காக
என்னை இந்த இடத்துக்கு வர வச்சிருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே அவனை சுத்தி இம்மார்டல் டையிங் டெக்னிக்கோடைய அஞ்சு சாப்டரும் வந்துடுது.
அப்படின்னு அண்ட்
இது மூலியமா அவனுடைய ஸ்டோனும் பல மடங்கு ஸ்ட்ராங் ஆகும். அதை ரிஃபைன் பண்றப்ப அவனுடைய வாய்னாலும் எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே போகும்.
அவனுடைய
இந்த ஸ்கிரிப்டுங்க எல்லாத்தையும் நீ ஏத்துக்கிறியான்னு கேட்க நம்ம ஹீரோவோ ஏத்துக்கிறேன்னு சொல்ல நம்ம ஹீரோவுடைய உடம்புக்குள்ளார அந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் போக அவனுடைய கண்ணுக்கு நம்ம ஆன்சிஸ்டர் பயபுள்ளைங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதும் அவனை போட்டு தள்ளுறதுக்காக பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறதும் தெரிய வர நம்ம ஹீரோயின் அங்கிருந்து போறதை பார்த்துட்டு விட்டு போகாத அன்பேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க இருந்தாலும் இந்த உலகத்திலேயே நான் தான் இப்ப ரெண்டாவது பிளட் மாஸ்டர்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருந்த எல்டரோ நீ அந்த ட்ரையல்ல கலந்துக்கிட்டனா உனக்கு எல்லா விஷயமும் புரிய வரும், உன்னுடைய கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கும்னு சொன்னாரே, அதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும் அப்படின்னா அவர் எவ்வளோ சக்தி வாய்ந்தவராக இருப்பான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த சீனியர் பாய் பிள்ளைங்களும் நம்ம ஹீரோவுடைய கதையை முடிக்கிறதுக்காக வந்து அவனுடைய கதையை முடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோயினும் அங்கிருந்து கிளம்பி போறதை பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான்.
ஸ்கிரிப்ட் அவனுடைய என்னை விட்டு இருக்க ட்ரையல்
என்னடான்னு பார்த்தா அது எல்லாம் பகல் கனவு, நான் அவனுங்க கிட்ட மாட்டக்கூடாது, எப்படியாவது தப்பிச்சு போயாகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோ அப்படியே அங்கிருந்து கிளம்பி பார்க்க நம்ம ஊ எல்டரோ நான் இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ வேலை பார்த்தேன், ஆனால் நீ இதில் தோத்து போய் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கியே, உனக்கு அசிங்கமா இல்லை? நான் இந்த பதவி அடையிறதுக்காக பயங்கரமாக கல்டிவேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் தான் ஒரு பொண்ணு வந்தா, அது வேற யாரும் இல்லை, நம்ம கோஸ்ட்டுகள் தான். என்ன உனக்கு இன்ஹெரிட்டன்ஸோடைய சக்தி வேணுமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கவும் அதை பற்றின விஷயம் என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற மற்ற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானே அவனுங்களை சாவடிச்சேன். ஆனால் இப்போ நீ இந்த போட்டியில் தோத்துட்டு வந்து உக்காந்துக்கிட்டு இருக்க, பிளட் மாஸ்டராகவும் உன்னால் ஆக முடியல, இதுக்காக நான் பட்ட கஷ்டம் எல்லாம் வீணாக போயிடுச்சுன்னு புலம்பிக்கிட்டு இருக்கவும் நம்ம ஹீரோயினுக்கோ திடீர்னு என்னவோ ஆக ஆரம்பிச்சிருது. என்னடான்னு பார்த்தா அது முன்னாடி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்க அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுற மாதிரி பார்க்கவும் நம்ம ஊ வந்து பிடிச்சிக்கிட்டு என்ன இவளுடைய உடம்ப யாரோ இவ்வளோ நாள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க, ஆனால் அது யாருன்றது என்னால் கண்டுபிடிக்க முடியல, இவ்வளோ நாள் இப்படி நடந்துகிட்டு இருந்ததுக்குன்னு எனக்கும் சரியா தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம ஹீரோவா அங்கே வந்துட்டு நான் அவளை பார்த்தாக்கணும் வழி விடுங்கடான்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம ஊ எல்டரோ அங்கே என்ன நடந்துச்சு, இவன் எதுக்காக ஒன்றை தேடி வந்திருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கவும் எனக்கு அந்த ஹாட் சேம்பர் உள்ளார போனது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சத்தியமா எனக்கு ஞாபகம் இல்லைப்பான்னு சொல்லவும் நம்ம ஹீரோவோ நான் உங்க கூட சண்டை போடுறதுக்காக வரல, நான் டூவோ பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், அவளை பார்த்து ஒரு சில வார்த்தைகள் மட்டும் பேசிட்டு இங்கிருந்து போயிடுறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த பொடி பயலுங்க எல்லாம் விட்டு கொடுக்காம நம்ம ஹீரோவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கவும் அந்த ஊ எல்டர் அங்கே வந்துட்டு நீ என்னுடைய இடத்துக்கு வர்றதுக்கு அனுமதி கிடையாதுடான்னு சொல்லிட்டு அவருடைய பவரை பயன்படுத்தி நம்ம ஹீரோவை சப்ரஸ் பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோவை அவரை அடிக்க ட்ரை பண்ணலான்னு பார்த்தா அது அவனுக்கே ரிவீட் ஆயிடுது. இருந்தாலும் அவனுடைய கோஸ்ட் டிமன் பாடியை வெளியில வர வைக்க அதையும் அவரு தடுத்து நிறுத்திடுறாரு. பார்த்தா நம்ம ஹீரோயினும் வெளியில வந்துட்டு நம்ம ஹீரோவை பார்த்து என்னவோ சொல்லவும் நம்ம ஹீரோவோ மனசு உடைஞ்சு போய் அப்படியே மயல நடந்து போயிட்டு இருக்க, நீ யாரு என்னன்னே தெரியாது, எதுக்காக இங்க வந்திருக்க, நான் என்னுடைய அப்பா சொல்றதை தான் கேட்பேன், ஒழுங்கா இங்கிருந்து போயிடுன்னு சொல்ல நம்ம ஹீரோவா அப்படியே அங்கிருந்து கிளம்பவும் என்ன இந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்கு என்னுடைய மனசு இந்த அளவுக்கு வலிக்குது, ஆனா எதுக்காக நம்ம ஹீரோயினை யோசிச்சுக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவோ சரக்கு மேல சரக்கு அடிச்சுக்கிட்டு நடந்த சம்பவத்தை எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துக்கிட்டு போதையில இருக்க நம்ம சாங் அங்க வந்துட்டு எதுக்காகடா இப்படி பண்ணிட்டு இருக்க, உனக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு புலின்னு ஒண்ணு விட்டுட்டு நீ மட்டும் சந்தோஷமா எந்த கவலையும் இல்லாம சரக்கு அடிச்சுக்கிட்டு நிம்மதியா இரு, எல்லாரும் வாரில சாவ போறாங்கடா, ஏன்னா வாரம் அது நடக்கவே கூடாது, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாதுன்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்க, உனக்கு என்னப்பா உனக்கு எந்த கவலையும் இல்லை, சரக்கு அடிச்சுக்கிட்டு ஜாலியா இருப்பானா, இன்னும் சில நாள்ல வார் தொடங்க போகுது, அதுல பல பேருடைய உயிர் போக போகுது, முடிஞ்சா உன்னுடைய பவரை அதிகரிச்சுக்கிட்டு வந்து அந்த வாரை தடுத்து நிறுத்துன்னு சொல்ல நம்ம ஹீரோவா கண்டிப்பா நான் அந்த வாரை தடுத்து நிறுத்தியே தீருவேன்னு சொல்லிட்டு மிடில் பீக்கோடைய எல்டரோடைய இடத்துக்கே வந்துடுறான்.
இதோட இந்த எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஹீரோவோ மிடில் பீக்கோடைய எல்டரை பார்க்கறதுக்காக போயிருக்கான். வாரை தடுத்து நிறுத்துவானா இல்லை வாரில் சண்டை போட்டு எல்லாரையும் காப்பாற்ற போகிறானா போக போக தான் தெரியும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் எல்லாரையும் நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you guys.